ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, வியாழக்கிழமைக்கான வீடியோ தாங்க இந்த வீடியோ. இத்தனை நாள் போட முடியலை. அன்றைக்கான வீடியோவை நான் இன்றைக்கி தான் வந்து வாய்ஸ் கொடுக்க முடிஞ்சது. ஏன்னா எனக்கு பல்லுவலினால என்னால் பேசவே முடியல. அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு இந்த வீடியோ கொடுக்க முடிஞ்சது. வியாழக்கிழமை எப்போயுமே வந்து செய்கிற வேலை தான் பூஜை ரூம் க்ளீனிங், பூஜை ரூமோட திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறது. சாமி சிலைகள் மட்டும் மாதத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து வியாழக்கிழமை வந்து க்ளீன் பண்ணி வைப்பேங்க. வாரம் வாரம் அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி சாமி சிலைகளை எடுத்து எப்பயுமே வந்துட்டு வாராகி அம்மனுக்கு வந்து பஞ்சமி, முருகப்பெருமானுக்கு வந்து சஷ்டி, சிவபெருமானுக்கு வந்து பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்களும் அபிஷேகம் பண்ணுவோம். ஆனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி அவங்கள எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வைக்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி தான். ஆனால் வியாழக்கிழமை சாமி பொருட்கள், அதாவது விளக்கு, அப்புறம் வந்து நம்ம அந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது, நெய்வேத்தியம் வைக்கிறது, ஆரத்தி தட்டு, விளக்கு எல்லாமே வந்து வியாழக்கிழமை க்ளீன் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை வந்து பிரதோஷம் இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அது வந்து குருவார பிரதோஷம், அதை வந்து குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக வந்துட்டு சாமி ரொம்ப இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியாச்சு. சாயந்தரமாக வந்துட்டு அந்த 4:30 to 6 பிரதோஷ நேரம் இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து சிவபெருமானுக்கு அழகாக அபிஷேகம் பண்ணி அவங்களையும் வந்துட்டு அழகாக பூக்களால் அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை முடிச்சிட்டேன். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை வந்து நேற்று வந்து மூணு நிகழ்வுகள் ஒரே நாளில் நடந்ததுங்க. என்னென்னா, நேற்று அமாவாசை சரிங்களா, பங்குனி அமாவாசை, அதோட வந்து சூரிய கிரகணம், அது மட்டும் இல்லாமல் நைட்டு 10:07க்கு வந்து சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்து 29ஆம் தேதி நேற்று தான் வந்துட்டு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்மளோட இந்த மனிதர்களோட வாழ்க்கையெல்லாம் பற்றி பார்க்குறது எல்லாமே வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் பற்றி தான். அதை பார்த்து தான் வந்து நிர்ணயிப்பாங்க. ஸோ அதனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி வந்து நேற்று நைட்டு தான் வந்து 10:07க்கு நடந்தது. வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்து தான் வந்து சாமிக்கு பண்ணுவாங்க. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்றது மனிதர்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட நம்மளோட ஜாதகம் பார்க்குறது இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்கள, அதெல்லாம் வந்துட்டு வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் பார்ப்பாங்க. அதன் அடிப்படையில் வச்சு பார்த்தா நேற்று 29ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு தான் வந்து சனி பெயர்ச்சி ஆயிருக்கு. கும்ப ராசியிலிருந்து அடுத்து மீன ராசிக்கு வந்து 2.5 வருஷம் இருந்து தன்னோட செயல்கள் நல்லது செஞ்சால் நல்லது கொடுக்க போகிறாரு சனி பகவான், கெட்டது செஞ்சால் கெட்டது கொடுக்க போகிறாரு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா சனி பகவானை பார்த்து நிறைய பேர் பயப்படுறீங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்கள்லையும் சனி பகவான் வந்து அவ்வளோ ஒரு நல்ல தெய்வம் தெரியுங்களா? அதாவது நியாயக்காரகர். நீ நல்லது பண்ணால் கண்டிப்பாக அந்த நல்லதுக்கான பலன் உனக்கு கொடுத்தே கொடுப்பாரு. கெட்டது செஞ்சீங்கன்னா அந்த கெட்டதுக்கான பலனையும் அவர் கொடுப்பாரு. நியாயக்காரகன். ஏங்க ஆளாலப்பட்ட பரம்பொருளான பரமேஸ்வரனையே வந்து சனி பகவான் பிடிச்சிருக்காரு இல்லைங்களா? அப்போ நம்மளாம் மனிதர்கள், நம்மளை சும்மா விடுவாரா? ஸோ நல்லது பண்ணுங்க. இந்த சனி பெயர்ச்சியால் வந்து எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லது பண்ணுங்களேன். நல்லதவே பல மடங்காக கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். கெட்டது செஞ்சால் கெட்டதையும் பல மடங்காக தான் கொடுப்பாரு. ஸோ அதனால் அவரை பார்த்து பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லைங்க. நல்லது செய்யுங்க, நல்லதே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சிவபெருமான் வழிபாடு, முருகபெருமான் வழிபாடு செய்யுங்க. கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய இந்த பாடல் வரிகளை பாடி பூஜை செய்யுங்க. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த பாடலை பாடி முருகபெருமானை வழிபடுங்க. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்தணுகுமோ, செம்பொன் அம்பலத்திலே தெளிந்ததே சிவாயமே அப்படின்ற சிவவாக்கியர் பாடல் வரிகளை பாடி சிவபெருமானை வழிபடுங்க. எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், மலை போல கஷ்டங்கள் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல விலகிரும். சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்படாதீங்க. கண்டிப்பாக அவர் நியாயக்காரர். நல்லது நீங்கள் செஞ்சுருந்தா கண்டிப்பாக நல்லது கொடுப்பாரு, கெட்டது செஞ்சுருந்தா கெட்டது கொடுப்பாரு. எல்லாத்தையும் சமாளித்து இந்த பிறவி பிணியை அறுத்து இறைவன் திருப்பாதத்தில் சரணடையணும் அப்படின்றத வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. வியாழக்கிழமை வந்து பிரதோஷம் இருந்தது இல்லைங்களா? ஸோ சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணி மன நிறைவாக திருப்தியாக பூஜையை நான் முடிச்சிட்டேன். இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கடவுளை நம்புங்க. அவங்கள தவிர நம்மளை எந்த ஒரு கஷ்டத்துலையும் தூக்கிவிட இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. சரிங்களா? நம்மளோட பிறவி பெருங்கடலை கடக்க உதவுறது இறை வழிபாடு மட்டுமே. சிவாய நம. வாழ்க வளமுடன்.